நீ ரொம்ப திறமையான வந்து பேசு. எங்க லட்சம் ஒரு
சமூக இல்ல, சமூக யாரு கையில இருந்தாலும் இல்ல கேட்கல.
ஆதாரம் இல்லாம பேசுற.
இங்க திருச்சியில கேக்குறோம்.
இங்கே வந்து கேக்குறோம்.
நீ யாரு? நீ யாரு? திருச்சியில நான் கேக்குறேன், நீ யாரு? நீ வந்து சொல்லு.
வந்து சொல்லு.
திருச்சியில வந்து சொல்லு.
நீ பேசுறதுக்கு விவாதத்தை காட்டு.
திருநெல்வேலியில வந்து உன்னை பத்தி கேட்க சொல்லு. நான் திருச்சியில கேக்குறேன், நீ யாரு? நீ யாருன்னு வந்து சொல்லு. திருநெல்வேலியில தான் நான் கேட்க மாட்டேன், திருச்சியில தானே நீ இருக்க. நீ திருச்சியில யாருன்னு சொல்லு.
மக்கள் செல்வருக்கு 60 வயசு இருக்கும்பா. நீ உனக்கு வயசு வேலைப்பா இருக்கும். உனக்கு என்ன தெரிஞ்ச மாதிரி பேசணும். உன்கிட்ட எவிடன்ஸ் இருந்தா கொண்டாந்து காட்டு. நான் விவாதிக்க தயாரிக்காவா? ஆனா நீ என்ன செஞ்சிட்டு எங்களுக்கு எல்லாம் தெரியும்.
இல்ல, எங்க பொதுச் செயலாளரை பியூன் வேலைக்கு தகுதி இல்லங்கிறிய. தகுதி இல்லாம தான் புரட்சி இல்ல, தகுதி இல்லாம தான் புரட்சி தலைவி அம்மா பாராளுமன்றத்தில் இருப்பாங்களா? உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? அவரை
போயிடும். ஆனா நாங்க கொண்டாடுறோம். நாங்க எங்க தலைவருக்கு கட்டுப்படணும்.
ஒரு பொதுச் செயலாளர், ஒரு இயக்கத்தோட தலைவர், தொண்டர்கள் இருக்க இயக்கத்துல வந்து நீ வந்து அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீ பேசுற. உனக்கு வாய் இருக்கு, நீ என்ன வேணா பேசலாம்.
சுயேட்சா நின்னு செந்தில்நாதன் 1 லட்சத்துக்கு மேல ஓட்டு வாங்கினாரு காசு கொடுக்காம. இவர் வந்து டிரைவரே ஓட்டு போட மாட்டாரா?
போன் ஹீட் ஆயிடுச்சா? எனக்கு விஷுவல் போயிட்டு இருக்கா?
இதுக்கு பதில் சொல்லு வாங்க புள்ள. 1 லட்சம் ஓட்டு யாருப்பா போட்டது? சாட்டை துரைமுருகன் அவர்களே 1 லட்சம் ஓட்டு
எடுங்கண்ணா, எடுங்கண்ணா.
எங்க செந்தில்நாதன் வாங்கியிருக்காரு, காசு கொடுக்கல.
வீட்டுக்குள்ளே ஒளியாதே,
சாட்டை முருகனே மன்னிப்புங்க.
வீட்டுக்குள் போய் ஒளியாதே, வீட்டுக்குள் போய் ஒளியாதே, வீட்டுக்குள் போய் ஒளியாதே.
போட்டு
sattai duraimurugan sattai duraimurugan, sattai duraimurugan, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
ஒளிக, ஒளிக, ஒளிக.
யூடியூப் நடத்தும் sattai duraimurugan, யூடியூப் நடத்தும் sattai duraimurugan, யூடியூப் நடத்தும் sattai duraimurugan, விபச்சார யூடியூப் நடத்தும் sattai duraimurugan, விபச்சார யூடியூப் நடத்தும் சாட்டை துரைமுருகன்.
என்ன சார் இது? இந்த ஏரியா தலைவர் தான் அவரு. கண்டிப்பா வெளில அனுப்புங்க. இந்த ஏரியா தலைவர் தான் அவர்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
உங்க கட்சிக்காரர் தான்.
சாட்டை துரைமுருகனே மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
சாட்டை துரைமுருகனே மன்னிப்பு கேள்.
விவாதம் பண்ண தயாரா வெளியே வா.
வெளியே வா,
விவாதம் பண்ண தயாரா வெளியே வா.
வெளியே வா, வெளியே வா,
விவாதம் பண்ண தயாரா வெளியே வா.
வெளியே வா, வெளியே வா, வெளியே வா,
விவாதம் பண்ண தயாரா வெளியே வா.
இங்கதான் இருக்கேன், வாசல்ல தான் இருக்கேன். அந்த கேட்டேன்.
அவர் என்ன சொல்லாப்லனா, வீராணம் யாரு?
இல்ல இல்ல,
வீராணம் யாரு?
அவர் வந்து பேசுறாரு. எங்க தலைவர்கிட்ட அவர் மன்னிப்பு கேட்கல. தொண்டர்கள் நாங்க வந்திருக்கோம். பேசிக்கலாம், அவரை வர சொல்லுங்க.
இல்ல, நான் எடுக்கிறேன்.
எங்க தலைவர் ஒரு இயக்கத்தோட தலைவர் வந்து
நீ கேட்ட சொல்லுப்பா, கேட்ட சொல்லு. வீடியோ போட்டு போயிரு. ஆர்ப்பாட்டம் பண்ணி யாராவது.
அவரு எங்க பொது
மன்னிப்பு கேட்க சொல்லு, மன்னிப்பு கேட்கணும். இல்ல இது வேற
என் தலைவன் போய் தோட்டத்துல இருக்கிறப்ப உன் வயசு எவ்வளவு?
இல்ல அவரே வந்து நீ தகுதி இல்லைங்கிறியா? உனக்கு என்ன தகுதி இருக்கு முதல்ல இப்படி பேசுறதுக்கு?
எங்க அம்மா விட்டுட்டு ஓடும் போது அந்த அரணா
என் தலைவன் 87ல உன்னோட நிலவரம் என்ன?
நீ மன்னிப்பு, நீ யாரு? என் தலைவன்ட்ட நீ மன்னிப்பு கேட்கணும்.
என் தலைவனை பத்தி உனக்கு என்ன தெரியும் சொல்லு.
உன் யூடியூப் சேனல்ல வீடியோ டெலிட் பண்ணு.
தகுதி உள்ளவனே வெளியில வாப்பா, தகுதி உள்ளவனே வெளியில வாப்பா, வா வா வெளியில வா, வா வா.
நான் எந்த ஆதாரம் கேட்டேன்? வா வா, தகுதி உள்ள நாங்க விவாதம் பண்ண தயார். வாங்க,
கோவில் பட்டேல இல்ல
விவாதம் பண்ண தயார். வாங்க வாங்க
ஏன் பயப்படுறீங்க? வெளியில வந்து
நீங்க
வா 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 வா.
விவாதம் பண்ணுங்க. ஏன் உள்ள உட்கார்ந்துருக்கீங்க?
விவாதம் பண்ண தயாரான்னு கேட்டீங்கல்ல, விவாதத்துக்கு வாங்க.
விவாதம் பண்ணா உள்ள வந்து வெளியே வாப்பா, பதில் சொல்லு.
இன்னைக்கு மன்னிப்பு கேட்கணும்னா வேற மாதிரி விபரீதத்தை சந்திப்பீங்க கண்டிப்பா. வாய் இருக்குன்னு எது வேணா பேசிடலாம், யூடியூப் பண்ணா என்ன வேணாலும் பேசிடலாம். இல்ல அங்கிட்டு ஒரு 10 ரூபா கொடுத்தா அங்கிட்டு ஒரு பேச்சு, இங்கிட்டு 10 ரூபா இங்கிட்டு பேச்சு, இதுக்கு வேற போல பொழைக்கலாமே.
உங்க தலைவனே எங்களை பத்தி பேச மாட்டாருங்க.
அவரு கூட மரியாதை பேச, இந்த ஆளு யாரு பேசுறதுக்கு? பியூனா வர்றது கூட தகுதி இல்லான்னு போட்டிருக்காரு.
உங்க தலைவர் சீமானே உங்களை பத்தி தவறா பேச மாட்டாரு.
எங்க தலைவரு பியூன் வர்றது கூட தகுதி இல்ல.
ஆனா நீங்க வந்து உங்களை எங்களை தலைவரா பேசுறீங்க.
அப்படியா? பரவாயில்லையே. அவர் வயசு என்ன, உங்க வயசு என்ன, அனுபவம் என்ன?
இல்ல, அவரு சீமான் தலைவர் பத்தி எதுவுமே பேச
இல்ல, நம்ம தலைவர் நம்ம தலைவர்
அவருக்கு அவர் பேசுனதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அவர் தலைவர் வேற, அரசியல் வேற, அவரோட யூடியூப் சேனல் வேறு.
ஆமா
சதீஷ்
நம்ம வந்து இவர் மன்னிப்பு கேட்கணும்.
ஆமா,
எதுக்காக வந்து ஒரு தனி மனித விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க? திரும்ப திரும்ப பணம் வாங்கிக்கிட்டு எதுக்கு ஒரு தனி மனித விமர்சனம் பண்றீங்க?
நீ தனியால விமர்சனம் பண்ணா ஓகே, அவர் ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர், அவர் விமர்சனம் பண்றது உனக்கு என்ன
தனிவர தெரிஞ்சு உண்மையை சொல்லு.
ஒரு தொண்டர் ஏத்துக்க
அம்மா,
தகுதி இருக்கு?
மாட்டோம், ஒரு தொண்டர்களை ஏத்துக்கவே மாட்டோம்.
உனக்கு என்ன தகுதி இருக்கு?
இங்க வாங்க, இங்க வாங்கம்மா.
உனக்கு என்ன தகுதி இருக்கு?
அம்மா, ஐயாம்மா, இங்க வாங்க.
கோயில்பட்டுல வந்து கேளுங்கிற திருச்சியில நாங்க இருக்கவா, நீங்க சொல்லி பதில் சொல்லிட்டு
அம்மா, மன்னிப்பு கேட்கறதுக்கு போயிருவாமா இல்லையா? விவாதம். வலையதளத்துல கொஞ்சம் புரியுங்கப்பா சார். வலையதளத்துல 10 நாளா பொய்யான அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. ஏன் வேற ஆளா அந்த நேரம் பேஸ்புக்கை முடக்கி இருக்கணும்?
ஆதாரத்தோட பேசுங்க.
ஆனா ஆதாரத்தோட பேசுனா ரைட்டு.
ஆதாரம் தான் பேசு, இல்லையா அரெஸ்ட் பண்ணுங்க, இல்லாட்டி அரெஸ்ட் பண்ணுங்க.
இந்த ஆள் வயசு என்ன, எங்க தலைவரோட வயசு என்ன, ஒண்ணுமே தெரியாம வாய்க்கு வந்ததை மாங்காய் பிடிச்சுன்னு பேசுறோம்.
எங்க தலைவர் அவதூறா பேசுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க.
நாங்க இவ்வளவு பொறுமையாக சொல்றோம்.
ஆதாரம் இல்லாம பேசுறீங்க, அவர் அரெஸ்ட்.
என்னைக்கு என்னைக்கு வீட்டுக்கு வருவோம்?
எங்களுக்கு ஒரு முடிவு தெரியும் சார். முடிவு தெரியாம நாங்க போக மாட்டோம்.
ஓரமா
இல்ல ஓரம் சார், ஏன் சார் எங்களை சார் நீங்க கொண்டு போக நினைக்கிறீங்க? நீங்க எங்களை ஓரமா கொண்டு போய் என்ன பண்ண போறீங்க?
பேசலாம்.
பிரச்சனை எங்க நடக்குது அங்கதான் பேச முடியும்.
ஆமா.
ஒரு ஆள் பேசுவோம். சொல்லுங்க இல்ல சார், வர சொல்லுங்க சார்.
சரி வராங்க வராங்க சார், சார் வந்து வந்துருவோம்.
ஓரமா போகணும்னு அவசியம் இல்லை.
இல்ல சார், நாங்க கட்சி கொஞ்சம் பொறுங்களா.
இல்ல
நாங்க கட்சிக்காரவங்க ரொம்ப, நாங்க கட்சிக்காரவங்க அழைத்து வரல சார். தெரிஞ்சவங்க இங்க இருந்து உங்க பக்கத்துல வந்திருக்கோம்.
வந்துரும்.
ஆனா கட்சியா திரட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணதால பத்தாது. அது கேளுங்க.
என்ன பண்ணா பெருசா பண்ணுவோம்.
நாங்க எங்களுக்கு இவரை பார்த்தோன்னே வேகத்துல வந்திருக்கோம் இங்க.
சொல்லலையே, வாங்க பேசிக்கிறோம்.
ஆனா மன்னிப்பு கேட்டா
நாங்க
என்ன சொல்றேன், அவரு உள்ள இருக்காருல, வெளியே வர சொல்லுங்க. நாங்க இன்னைக்கு விவாதம் பண்ண தயாருன்னு கேட்டாரு. விவாதம் பண்ண நாங்க தயார்.
ஓரமா போக கூப்பிடுறாங்க.
நாங்க எப்படி சார், நாங்க எப்படி ஓரம் அடிக்கிறது?
ஓரமா கூப்பிடுறாங்க.
எல்லாமே வர முடியும். யாரோ ஒருத்தர் கூட வர முடியும்.
வராங்க.
போட பிடிக்கிற சந்தோஷம்.
ஒண்ணும் பண்ணலன்னா நிக்கிறோம். ஏசி இன்ஸ்பெக்டர் பேசிக்கலாம். ரைட் ஆகணும். ஓரமா தான் நிக்கிறோம். இந்த சந்துக்குள்ள யாரும் வர மாட்டாங்க.
நேரம் விமர்சனம் பண்ணியிருந்தா நான் உள்ளார போயிருப்பேன். ஆனா நாங்க அங்க அமைதியான முறையில ஒண்ணு விவாதம் பண்ணுங்க, இல்லையா மன்னிப்பு கேளுங்க. ரெண்டு மட்டும் தான் எங்களுடைய கோரிக்கை, வேற ஒண்ணும் இல்ல. இல்ல விவாதம் பண்றதுக்கு முன்னாடி வர சொல்லுங்க, நான் கேட்கறதுக்கு அவர் பதில் சொல்ல சொல்லுங்க, அவர் கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன்.
டிவி முன்னாடி இருக்கிறனால என்ன வேணா பேசலாமா?
ஒரு கேமராவும் ஒரு டிவிக்கு முன்னாடி உட்கார்ந்தாரா எது வேணா தரக்குறைவா பேசலாம்.
பொய்யான தகவல் பரப்பக்கூடாது சார்.
ஒரு பத்திரிகைக்காரர்ல ஒரு நாவடக்க வேணும்.
அப்ப நீ எங்க இருந்த
75 நாள் நாங்க எங்க இருந்தோம்? உனக்கு என்ன பிரச்சனை?
அதை சொல்லு. அத வந்து அதிமுக கேட்கட்டும். அவங்க நீ அவனு காசு வாங்கி பேசுற.
87 எம்ஜிஆர் மறைவப்பா
அதிமுக அவ்வளவு பேத்துக்கு தெரியும். மக்கள் செல்வர் யாரு, அவருனால பலன் அடைஞ்சது எவ்வளவு பேருன்றது எல்லாத்துக்கும் தெரியும். உனக்கு என்ன தெரியும்?
தெரியாது, அதனாலதான் பேசுறேன்.
மக்கள் செல்வரை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
நீ எடப்பாடி வண்டி எதுக்கு பேசுற?
87 உன் வயசு எவ்வளவுப்பா?
75 நாள் எங்க போனாங்க?
87 88 95ல உன்னுடைய வயது என்ன?
75 நாள் நீ எங்க போன?
மக்கள் சொல்றத பத்தி உனக்கு என்ன தெரியும்? அதான் சொல்லும் போதும். நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், உனக்கு தெரிஞ்சதை வாதாட வா.
வெளியில வா, வெளியில வா, பேசலாம்.
வா, இல்ல பரியவனத்துக்கு வரியா?
நீ கோயில், நாங்க கோயில் பட்டிக்கலாம்.
ஒரு பொதுச் செயலாளரை நீ ஒரு பொதுச் செயலாளரை வந்து நீ ஒரு பியூன் வேலைக்கு தகுதி இல்லைன்னு சொல்றது நீ என்ன மாதிரி ஒரு யூடியூபரு?
வா வா வா, நபரா வா.
செருப்பால அடிப்போம், செருப்பால அடிப்போம்.
இத கேட்டுட்டு ஒரு தொண்டர்கள் சும்மா இருப்பாங்க நீ நினைச்சிட்டு இருக்க?
தலைவர் பத்தி பேசலாம்.
யூடியூப் சேனல் இருந்தா உன் இஷ்டத்துக்கு காசு யார்ட்ட வேணா வாங்கி ஆட்டாலும் விலை போவீங்க.
காசுக்கு நீ காசுக்கு நாளைக்கு நீ சொந்த கருத்தையே காசுக்காக நீ பேசுவ.
அதுக்கு நாங்க தான் பொறுப்பா?
வெளியே வா.
காசுக்கு விலை போறது நாங்க பொறுப்பான்னு கேக்குறேன்.
ஒரு தலைவரை வந்து நீ இவ்வளவு பேச்சு பேசுற நீ.
யாரையா வச்சு என்னமோ பண்ணியோ, உன் வயிற்று பொழப்புக்கு என்னமோ பண்ணு.
நாகரிகம் தெரியாது.
நான் எங்களை பத்தி பேசும் போது ரைட்ஸ் இருக்கமா, அறிவு இருக்கா உங்களுக்கு?
வா, நாங்க நிக்கிறோம், வா, வெளியே நிக்கிறோம், விவாதம் பண்றதுக்கு வா, விவாதம் பண்றதுக்கு வா, நாங்க ரெடியா
நாம ஒரு இயக்கம் வச்சிருக்கோம், எங்களுக்குன்னு ஒரு தலைவர் இருக்காரு. அந்த தலைவரை பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? முதல்ல
நாங்க விவாதத்துக்கு தான் வந்திருக்கோம்ப்பா, உன்னை வேற சண்டை இருக்க வரல.
நிக்கிறோம். உன்ட்ட சண்டை போடலாம் வரல. நீ வந்து அங்கிட்ட, நீ அங்கிட்ட இருந்து கூட பேசுறோம், இங்கிட்ட இருந்து பேசுறோம்.
விவாதம் பண்ண வந்திருக்கோம். விவாதத்துக்கு முன்னாடி வா.
ஏன் பயந்து கதவை சாத்துற பொட்டை, பயந்து கதவை சாத்துற பொட்டை, பயந்து கதவை சாத்துற.
ஆமா, நீ திருச்சியிலே பதில் சொல்ல முடியல, கோயில் பண்றது என்ன பதில் சொல்ல
ஆமா, கோயில்பட்டியில என்ன உனக்கு பதில் சொல்லணுங்கிற.
ஏப்பா ஏன் கதவு போடுறாரு?
நீங்க வா,
நல்லவர் தானே, வர வேண்டியது தானே வெளியில.
ஏமா அம்மா வர்ற வரைக்கும் நீ வந்து எங்கேயும் போக மாட்டோமா?
என்ன சோத்துக்கு தான் நிக்கிறாரா?
இங்க இருந்து நாங்க வர்ற வரைக்கும் நாங்க நவர மாட்டோம், நவர மாட்டோமா?
மன்னிப்பு கேட்காம இங்க இருந்து யாரும் நவர மாட்டீங்க. மன்னிப்பு கேட்டா ஆகணும். இங்க உட்காரும்.
கதவு முடிக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
மன்னிப்பு கேட்டாகணும்.
நல்லா வெளியே வந்து பேசணும்ப்பா, வெளியே வர சொல்லு.
மன்னிப்பு கேட்காம இந்த இடத்த விட்டு நவர மாட்டோம்.
மன்னிப்பு கேட்காம விடுறதா இல்ல.
கதவு போடுறானே, இதான் வேற அவ பேசுறதா? வீராப்பா வீடுக்கு தகுதியில் இவர் பார்த்தாரா? நல்ல இவர் கலெக்டரா இருக்கவர் கதவு திறந்து வர வேண்டியதானே?
மொதல் இந்த இதுக்கு இவ்வளவு காலம் தமிழரசு அரசு பண்ண வந்ததுதான் தப்பு.
டிடி தரதோ சரியில்லை, அவர் பீடு கூட லாய்க்கு இல்ல.
பொய்யான
இல்ல இல்ல, இதான் திமுக.
கலெக்டர் இவரு வெளியே வர வேண்டியதானே?
திமுக நீங்க பேச, திமுக ஏற்கனவே பேச உள்ள போனீங்க.
பேசு.
அங்க பேச முடியாது உங்களால.
இங்க வந்து
ஏன்னா திமுக மறுபடியும் உள்ள போட்டுரும் உங்களை.
ஆமா.
அதனால திமுக நீங்க விமர்சனம் செய்ய மாட்டீங்க.
நல்லாதான் பண்ணிட்டு இருந்தாரு. எவன்கிட்ட பணம் வாங்கினாரு, இப்படி பியத்தை
ஆமா, இங்கேயே உட்காரு, வரட்டும்.
வரட்டும், இன்னைக்கு மன்னிப்பு கேட்காம இந்த இடத்த விட்டு
உட்காரு. அம்மா, அக்கா, உட்காருங்க, நம்ம உட்காருவோம்.
உட்காரு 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 உட்காரு. வரட்டும், வரேன், உட்காரு உட்காரு.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மக்கள் செல்வ மன்னிப்பு கேள், மக்கள் செல்வ மன்னிப்பு கேள், மக்கள் செல்வ மன்னிப்பு கேள், மக்கள் செல்வ மன்னிப்பு கேள், மக்கள் செல்வ மன்னிப்பு கேள், மக்கள் செல்வ மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், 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 மன்னிப்பு கேள்,
சாட்டை துரைமுருகன், சாட்டை துரைமுருகன், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், சாட்டை துரைமுருகன், மன்னிப்பு கேள்,
சாட்டை துரைமுருகன்
மன்னிப்பு கேள்,
சாட்டை துரைமுருகன், மன்னிப்பு கேள், சாட்டை துரைமுருகன், மன்னிப்பு கேள், சாட்டை துரைமுருகன், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மக்கள் செல்வ மன்னிப்பு கேள். உட்காரு.
இன்னைக்கு எத்தனை மணி ஆனாலும் இங்க இருந்து போக மாட்டோம். எங்களுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாலும் விவாதம் பண்ண தயாருன்னு கேட்ட.